யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டியை பிறப்பிடமாகவும் France பாரிஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Velauthapillai Theivendra அவர்கள் 01.02.2025 சனிக்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலாயுதம் பிள்ளை ராசம்மா தம்பதிகளின் அன்பு மகனும் ஜெயசுந்தர ராசா ராசன், காலம் சென்ற ஸ்ரீஸ்கந்தராஜா ஸ்ரீ சியாவளா சாந்தி, மஞ்சுளா மஞ்சு, சோமேஸ்வரி லதா, காலம் சென்ற லோகேந்திரா லோகு, விஜயேந்திரா விஜயன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான அல்லைப்பட்டி செல்லத்துரை உடையார் சொர்ணம்மா, மண்டைதீவு சிதம்பரநாதன் சொர்ணம்மா தம்பதிகளின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான கந்தையா பரமேஸ்வரி மற்றும் ரத்ன சபாபதி, சிவயோகலட்சுமி, தவ விநாயகம், கிருஷ்ணாம்பாள், காலம் சென்ற திருநாவுக்கரசு, பராசக்தி, ஞான சம்பந்தன், தையல் நாயகி, சச்சிதானந்தன், நடேஸ்வரி, ராமநாதன், செல்வலட்சுமி, சிவரத்னம், காலம் சென்ற புவனேஸ்வரி, காலம் சென்ற நடேச பிள்ளை, மங்கையர்க்கரசி, காலம் சென்ற சுயம்புலிங்கம் ஜெயஸ்ரீ ஆகியோரின் பிராமகனும் மருமகனும், ரெட்னமணி, ரூபவதி, குலேந்திரா, மகாலிங்கம், ராஜ்குமார், நாகேஸ்வரி, வசந்தி, கவிதா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.